கானா வினோத்தனை Bigboss ஹவுஸ்குள்ளே ரெண்டு பேர்த்த வார்ன் பண்ணியிருக்காரு ரொம்ப சிவியராக. ஸோ அது என்னன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன், இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். ஸோ ஆக்சுவலி Bigboss ஹவுஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு பேர் ரொம்ப இனங்களாக ரொம்பவும் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டாக்கிங் சவுண்ட் கூட ரீசெண்டாக கேட்டிருப்போம். ஸோ ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கமருதீனும் பாரும் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்க போன்னு சொல்கிறாங்க. பட் இங்கே
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
வந்து இந்த கேம் ஃபோக்கஸ் பண்ணுவோம். தேர்ட்டி டேஸ் கழித்து இன்னும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்ற.
பட் இங்கே நான் நூறு கேமரா முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பண்ணுற செயல்கள் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி கானா வினோத்தனை பர்சனலாக வந்து கமருதீன் சொல்லிட்டாங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? என்ன சும்மா?
ஸோ Bigboss ஹவுஸ்குள்ளே வந்து அவங்க பேரண்ட்ஸும் சொல்லிட்டாங்க, ரெண்டு ரெண்டு பேரும் சரியில்லை, ஸோ தப்பு பண்ணாமல் தள்ளி தள்ளி இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா வந்து கானா வினோத்தன் உட்காந்துருக்காரு, ஆப்போசிட் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து கிஸ் பண்ண ட்ரை பண்ணியாங்க, லிப் கிஸ். ஸோ இது பார்த்து கானா வினோத்தனை கடுமையாக கண்டிச்சிருக்காரு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் எதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து கமருதீனை சேவ் பண்ணுறதுக்காக. ஏன்னா பார்வதி அவங்க கேமில் தெளிவாக இருக்காங்க, பட் கமருதீனுக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லாதனால ஸோ கானா வினோத்தனை சிவியராக பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா,
அந்த கத்தி எடுத்து அப்படியே உடம்புல சரக்குன்னு சொல்லி அப்படியே உருவி ரத்தம் பார்க்கும்போது.
கேமராஸ்லாம் இருக்குது, ஸோ சேஃபாக கேம் விளாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கானா வினோத்தனை பண்ணது கரெக்டாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதமே அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.